வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து சீசன் வந்தால் எப்படி வந்து துணிகள் தைக்கும், அதுக்கப்புறம் எப்படி அவஸ்தைப்பட போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து காமிச்சிருக்கேன். இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே வந்து நான் கல்யாண சீசனில் வந்து தைச்ச ப்ளவுஸு தான். இன்னுமே நிறைய ப்ளவுஸ் வந்து தைச்சிருந்தேன். அதெல்லாம் வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் இல்லை. ஏன்னா என்னோடய மிஷின் வந்து ரிப்பேர் ஆகிட்டுன்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் காலையில் ராத்திரி அப்படி இப்படின்னுட்டு எந்திரிச்சு நம்ம வேலைகள் வந்து இப்போ நெருக்கடியாக போகும்போது சுத்தமாக எந்திரிச்சு லாந்துறதுக்கு டைமே கிடைக்காது. அதனால் என்ன பக்க விளைவுகள் வரும் அப்படிங்கிறத நான் அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். அப்படி வரக்கூடிய பிரச்சனைகளை நான் எப்படி சரி பண்ணுவேன் அப்படிங்கிறதே நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப எதுவுமே கற்றுக்கிற மாதிரி இருக்காது, என்னோடய அனுபவம் மட்டும்தான். இப்போ பார்த்தீங்கன்னா 2-3 நாளாக உட்காந்து துணி தைச்சி என் கால் இருக்க சைஸை பாருங்கள். நார்மலாக என்னோடய கால் இப்படி இருக்கவே இருக்காது. முன்னாடியெல்லாம் ஒரு வாரம் உட்காந்து ரெகுலராக அப்படியே துணி தைச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த கோவில் கொடை சீசன், கல்யாண சீசன் பார்த்திங்கன்னா ஒன்று போல் வரும் எல்லாமே. அது இல்லாமல் தீபாவளி டைம்லலாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சுத்தமாக ஒரு வாரத்துக்கு எப்படி நல்லா கம்ப்ளீட்டாக வேலை இருக்கும். அந்த டைம்லலாம் பார்த்திங்கன்னா கால் இந்த மாதிரி ஆகும். என்னென்னா நம்ம உட்காந்தே இருந்து வேலை செய்வோம் இல்லையா, அதனால அந்த நீர் வந்து காலில் போட்டு போட்டு இந்த மாதிரி ஆகும். இப்படி நீர் போட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்காதீங்க. நம்ம உட்காந்துட்டு எந்திரிக்கும் போது காலை தரையில் வைக்கவே முடியாது. கால் வந்து ஏதோ ஒரு பலூனுக்கு மேலே வச்ச மாதிரி இருக்கும். அது இல்லாமல் நடக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜாயிண்டெல்லாம் பயங்கரமாக வலிக்கும். படிக்கட்டில் ஏற முடியாது, தண்ணி குடம் தூக்கிட்டு நடக்க முடியாது. இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும். கால் எப்படி இருக்குன்னு பார்த்தாவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம எந்த இடத்துல விரல் வச்சாலும் அது பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச்சுக்குள்ளே போயிட்டு தான் மேலே வரும். அந்த உப்பு குத்தியில் அதிலேருந்து மேலே இருக்கக்கூடிய இடங்கள் எந்த இடத்துலையுமே சுத்தமாக நரம்பே தெரியாது. காலையிலேருந்தே ஃபுல்லாக வேலை இருக்கும் இல்லையா, வீட்டிலே அப்பப்போ சமையல் பண்ணுற வேலை இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப லாந்துற மாதிரி இருக்காது. சீசன் வந்தாலே ரொம்ப டைட்டாக இருக்கிறதுனால நம்மளுக்கு எங்கேயுமே வெளியில் போகிறதுக்கு டைம் கிடைக்காது. அப்போது காலையிலேருந்து நைட்டு வர, நைட்டு பாருங்கள் மணி கரெக்டாக 12:30 ஆகிட்டு. இப்போ தான் நான் படுக்க போகிறேன். ஆனால் நம்ம வந்து இந்த படுக்க போகிற நேரத்தில் கடு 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 கடுன்னு இந்த கால் வலி தாங்கவே முடியாது, அந்த மாதிரி இருக்கும். நைட்டு ஃபுல்லாக ஒரு தேங்காய் எண்ணெய் அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு மருந்து தைலங்கள் போட்டு நல்லா காலெல்லாம் தேய்ச்சி மசாஜ் பண்ணி விட்டுட்டு தூங்கணும். அப்படி நான் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா என் மகா பண்ணி விடுவாள். இந்த இடங்கள் எல்லாமே சுத்தமாக ஒரு நரம்பு கூட தெரியாத அளவுக்கு அடைச்சி வீங்கி போய் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மசாஜ் பண்ணிவிட்டு தூங்கும்போது காலையிலையாவது அப்படி இருக்குமா, நார்மலாயிருமா அப்படின்னு பார்த்தா ஆகவே ஆகாது. ஏன்னா இது வந்து நம்ம ஒரு 2 நாள் 3 நாள் உட்காந்தே இருந்து வேலை செஞ்சதுனால வரக்கூடிய வீக்கம் தானே. மறுபடியும் நம்ம ஒரு 2 நாளாவது மிஷினில் உட்காராமல் கொஞ்சம் அப்படி நல்லா லாந்திக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த வீக்கம் வந்து சரியாகும். சில நாள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கால் வலி அதிகமாக இருக்கும். அந்த டைமில் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா சுடு தண்ணி வந்து வச்சுருவேன். சுடு தண்ணி வெது வெதுன்னு வச்சுட்டு குறைஞ்சது ஒரு 10 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் அப்படியே நம்ம 2 காலையும் அந்த தண்ணியிலேயே வச்சுட்டே இருந்தோம்னா கொஞ்சம் இதமாக இருக்கும்.
கால் வலி கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா வெளியில் எடுத்துகிட்டு மறுபடியும் எண்ணெய்லாம் போட்டு கொஞ்சம் மசாஜ் பண்ணிவிட்டு தூங்கினோம் அப்படின்னா இந்த நீர் வந்து கொஞ்சம் அந்த விறுவிறுன்னு வர்றது குறையும், நல்லா தூக்கம் வரும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி டைம்லலாம் பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ நேரம் இருந்து வேலை செஞ்சுட்டு போய் படுத்தாலும் தூக்கம் வராது. என்னடா இப்படி கொடுமையாக இருக்குது அப்படின்னு இருக்கும். 12:30க்கு போய் படுக்கிறோம் அப்படின்னா படுத்த உடனே தூக்கம் வரணும். ஏன்னா நம்ம வந்து காலையிலேருந்தே வேலை செஞ்சுருக்கோம், உடம்பெல்லாம் வலியாக தான் இருக்கும். படுத்ததும் தூக்கமும் வராது. மறுபடியும் ஒரு மணி நேரமாவது அந்த படுத்த இடத்துலையே உருண்டுக்கிட்டு வலியில் அங்கங்கே நெளிச்சிக்கிட்டே வரணும். அந்த மலைப்பாம்பு மாதிரின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. அப்படி வந்தால் தான் நம்மளுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். எப்போ தூக்கம் வருதுன்னே தெரியாது. அதுக்கப்புறம் காலையிலே பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பிளான் வச்சுருப்போம், இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், இத்தனை மணிக்கு துணி கொடுக்கணும் அப்படின்ட்டு. அந்த டைம்லேயும் மறுபடியும் நம்ம வந்து ஒரு 5 மணிக்கோ 4 மணிக்கோ அலாரம் வச்சாலும் அதுக்கு முன்னாடியே நமக்கு முழிப்பு வந்துடும். அப்போ நம்மளோட உடம்பு வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆக தான் செய்யும். நிறைய பேர் சொல்லுவாங்க, உனக்கு என்ன உட்காந்த இடத்துல இருந்து நல்ல வேலை, நல்லா சம்பாதிக்கிற அப்படின்ட்டு. அதெல்லாம் எதுவுமே இல்லை. கஷ்டப்பட்டால் தான் எதுலேயுமே முன்னேற முடியும். ஒரு சில பேர் அப்படி என்ன நினப்பில் தான் வாய் விடுவாங்களோ தெரியல. ஒன்றில் நமக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகும், இல்லைனா நம்ம தையல் மிஷினுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகும். இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அப்படி தான் பார்த்தீங்கன்னா அந்த கல்யாண ப்ளவுஸ்லாம் தச்சு கொடுக்குறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா மிஷின் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தது எனக்கும் உடம்புக்கு முடியாமாச்சு. அப்படி இப்படி மாட்டு கொஞ்சம் செலவுகள் தான் வந்தது. இப்படி தான் ஒரு சில நாட்கள் போயிட்டுருக்கோம். அவ்வளோதாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, வெற்றிகரமாக நம்மளோட வேலைகள் எல்லாம் முடித்து கொடுக்குற மாதிரி இருந்தது. என்னோடய பிரச்சனைகளும் அதுக்கு நான் என்ன மாதிரி எல்லாம் வந்து சரி பண்ணுவேன் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஒருவேளை என்னை மாதிரி டெய்லராக இருக்கிறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான். வீடியோ பிடிச்சிருக்க பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.